இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா About fraction. ஃப்ராக்ஷன்னா என்ன, அந்த ஃப்ராக்ஷனுடைய ஃபார்மேட் எப்படி இருக்கும், அதை பற்றி ஒரு சின்ன ஸ்டோரி மூலமாக இந்த வீடியோவில் நம்ம கற்றுக்கலாம். ஓகேவா? What is a fraction? ஃப்ராக்ஷன்னா என்ன? A fraction is a part of a whole. It tells us how many parts of a whole we have. ஃப்ராக்ஷன்னா என்னது? ஒரு டோட்டல் போர்ஷனோடது ஒரு பார்ட் மட்டும் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு பேர் தான் நம்ம ஃப்ராக்ஷன்னு சொல்கிறோம். அது எப்படி எழுதலாம்? ஃபார்மேட் ஆஃப் the fraction. எப்படி இந்த ஃபார்மேட்டில் நம்ம ஃப்ராக்ஷன் எப்படி எழுத முடியும் அப்படின்னா, A by B. B should not be equal to zero. அபோவில் ஒரு நம்பர், பிலோவில் ஒரு நம்பர். மேத்தமேட்டிக்ஸில் இந்த எபோவில் எழுதுகிற நம்பருக்கு பேர் நியூமரேட்டர், பிலோவில் இருக்கிற நம்பருக்கு பேர் denominator. Format of the fraction என்னது? Numerator by denominator. நியூமரேட்டர்னா என்ன? Numerator is a top portion. மேலே எழுதியிருக்கிற நம்பர் பேர் நியூமரேட்டர். நியூமரேட்டர் என்ன சொல்லுது நமக்கு? It shows how many parts we shared upon total quantity. Total குவான்டிட்டியில் நம்ம எவ்வளோ ஷேர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான் என்னது? நியூமரேட்டர். டினாமினேட்டர்னா என்ன? Denominator is nothing but it is a bottom portion. Bottom போர்ஷனில் நம்ம எல்லாம் எழுதியிருப்போம். It shows total parts in whole. மொத்தமாக எவ்வளோ பார்ட்ஸ் இருக்கோ அதை வந்து டினாமினேட்டரில் எழுதிக்கணும். இப்போது ஒரு ஸ்டோரி மூலமாக fraction எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த பிக்சரில் என்ன இருக்குது? ஒரு பீஸா இமேஜ் இருக்கா? அதில் ஒரு பீஸா டோட்டல் ஒரு பீஸாவை ஃபோர் ஸ்லைசஸாக கட் பண்ணி போட்டிருக்காங்களா? ஃபோர் ஸ்லைசஸாக ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? இப்போது இதில் ஒரு ஸ்டோரியாக நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த என்ன ஸ்டோரி அப்படின்னா, ரவின்ற ஒரு boy, Ravi invited Anu, Bala and Divya for lunch. ரவின்ற பையன் என்ன பண்ணியிருக்கான்? அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரை லஞ்சுக்கு இன்வைட் பண்ணியிருக்கான். யார் யார்? Anu, Bala and Divya. Next, his mom brought one big pizza and cut it into four equal slices. அப்படின்னா என்ன? ரவியோட அம்மா அவனுக்கு ஒரு பிக் பீஸா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை என்ன பண்ணிட்டாங்க? அவன் வந்து ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணியிருக்கான் இல்லையா, அவங்களுக்காக ஃபோர் ஈக்குவல் ஸ்லைசஸாக கட் பண்ணி அவங்களுக்காக ஷேர் பண்ணிக்கிறாங்க. இப்போது என்ன ஆகும்? ஃபோர் ஈக்குவல் ஸ்லைசஸாக ஒவ்வொரு சைல்டுக்கும் கொடுக்கும்போது அந்த fraction எப்படி நம்ம எழுதுவோம்? ஒரு ஒருத்தரும் எவ்வளோ கிடைக்கும்? One by fourth of the pizza. Total part இதில் என்னது? ஃபோர். ஸோ ஒரு பீஸாவை ஃபோர் ஸ்லைசஸாக இருக்குது. டோட்டலாக எத்தனை ஸ்லைசஸ்ஸு? Four slices. அதில் ஒரு ஒரு சைல்டுக்கும் எவ்வளோ கிடைக்குது? ஒன். ஸோ இதில் fraction எப்படி சொல்லியிருக்காங்க? Each child get get one slice of the pizza. So இந்த ஃபார்மேட் எப்படி எழுத முடியும் நம்ம? One by four plus one by four plus one by four plus one by four. டோட்டலாக எவ்வளோ இருக்குது? மொத்தமாக ஃபோர் ஸ்லைசஸ் இருக்குது. ஒரு ஒரு சைல்டுக்கும் ஒன்று ஒன்று ஷேர் பண்ணால் மேலே நியூமரேட்டரில் ஒன் ஒன் ஒன்னு இருக்குது. ஸோ மேலே ஃபோர், கீழேயும் ஃபோர். ஸோ அதை நம்ம வந்து என்னது எந்த டேபிளில் வரும்? ரெண்டுமே கிராஸ் பண்ணால் ஃபோர்த் டேபிளில் ஆன்சர் வந்து ஒன்று வருமா? ஸோ ஒன் ஹோல் பீஸாக கிடச்சிருமா? இப்போ பாருங்கள், இந்த பிக்சர் பாருங்கள், ஒன் ஃபோர்த்து. இப்போ இந்த பார்ட் வந்து ஒன் பை ஃபோர், இந்த பார்ட் ஒன் பை ஃபோர், இந்த பார்ட் ஒன் பை ஃபோர், இதுவும் one by four. So totally four by four it is one pizza. இப்போ என்ன பண்ண போகிறோம்? டூ பை ஃபோர் பார்க்க போகிறோம். ஒரு பீஸாவை டூ ஸ்லைசஸாக கட் பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ரவி சேவ்ஸ் டூ ஸ்லைசஸ் அப்படின்னா என்னது? இது இந்த ஸ்டோரியில் ரவியோட அம்மா அவனுக்கு next day Ravi's mom gave him a pizza. அவனுக்கு ஒரு பீஸா கொடுக்குறாங்க. ரவி என்ன பண்ணுறான்? He ate two slices and saved two slices for later. அவன் ஒரு முள் முழு பீஸாவை அவங்க அம்மா அவனுக்கு கொடுத்துட்டாங்க. அவன் என்ன பண்ணுறான்? He ate two slices. Two slices மட்டும் சாப்பிட்டுட்டான். ரிமைனிங் டூ ஸ்லைசஸை அப்புறமா சாப்பிட்டுக்கலான்னு வச்சுட்டான். இப்போ ரிமைனிங் எவ்வளோ இருக்கும்? டூ பை ஃபோர் சாப்பிட்டுட்டோம்னா மீதி டூ பை ஃபோர் இருக்கும் இல்லையா? நாலு போர்ஷனில் ரெண்டு தான் சாப்பிட்ருக்கான். ஸோ என்ன ஆகும்? Two by four eaten plus two by four left இருக்குது. ஸோ கீழே டோட்டல் ஸ்லைசஸ் ஃபோர் அப்படியே போட்டுக்கிறோம். மேலே இருக்க numerator two plus two equal to என்னது? ஃபோர். இதுவும் என்னதான்? டோட்டல் ஒன் ஹோல் பீஸாக கிடைக்குதா? Four by four. So the fraction எப்படி வந்து செப்பரேட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா two by four plus two by four. இப்போ இது என்னவா இருக்குது? டூ பை ஃபோர் பார்க்கும்போது ஷார்ட் அவுட் பண்ணோம்னா மேலே டூ கீழே ஃபோர் ரெண்டுமே செகண்ட் டேபிளில் வரும். கிராஸ் பண்ணால் என்ன வரும்? மேலே ஒன்று கீழே டூ. அது என்ன மாதிரி இருக்குது? One by two. இந்த fraction என்ன எழுதலாம்? One by two. Two ஸ்லைசஸில் மேலே வந்து ஒன்று கீழே டூ எழுதிக்கிறோம். இப்போ ரவி என்ன சொல்கிறான்? Ravi looked at the two slices and said. அவன் என்ன சொல்கிறான்? அந்த டூ ஸ்லைசஸ் பார்த்துட்டு என்ன சொல்கிறான்? These two slices look like half of the pizza. இந்த டூ ஸ்லைசஸ் பார்க்கும்போது பீஸாவோட ஹாஃப் பார்ட்டாக மாதிரி தெரியுது அப்படின்றான். அவன் கரெக்டாக டூ பை ஃபோர் எப்படி இருக்குது? இதுவும் அதே மாதிரி ஒன் பை டூ. அப்போ so half of the pizza அப்படிங்கிறது அவனுக்கு சொல்கிறான். இப்போ எப்படி fraction நம்ம வந்துட்டு எக் எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணுங்கிறது தெரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ ஃபஸ்ட்டு பிக்சர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் பீஸா டூ ஈக்குவல் ஸ்லைசஸாக கட் பண்ணோம்னா என்னது? ஒன் பை டூ வரும். இப்போ த்ரீ கட் பண்ணோம்னா ஒன் பை த்ரீ பார்ட்டில் ஒன் ஷேரிங் வரும்போது மேலே ஒன் பை த்ரீ வரும். ஃபோராக கட் பண்ணோம்னா each child will get one by fourth of the pizza. So இப்படி தான் நம்ம என்ன பண்ணணும், fraction எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஃப்ராக்ஷன்ஸோட டைப்ஸு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கற்றுக்கலாம். Thank you.